எந்த அளவிற்கு நீ என் மீது பக்தியை வைத்திருக்கின்றாய் என்று இப்பொழுது நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ ஒரு பொழுதும் என்னை அலட்சியப்படுத்தாமல் உன் வாழ்விற்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். குருவாக தேர்ந்தெடுத்ததன் பலன் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்தபடி இருக்கின்றது. கர்மாக்கள் அனைத்தும் கழிந்து கொண்டே இருப்பதால் சோதனைகளின் தாக்கம் அதிகமாக இருப்பது போல தென்படுகின்றது. ஆனால் உனக்கு பின்னால் நடக்கும் நன்மைகள் சொல்லில் அடங்காதது. கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து வருவதை இனி நீ உணர்வாய். உன் கண்களில் காணுகின்ற அந்த கண்ணீர் என்னுடைய பாதத்தில் பூவாக நிச்சயம் மாறும். நீ பட்ட வழிகள் அனைத்தும் என்னுடைய இருதயத்தில் ரகசியமாக பதியப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நீ கேட்கின்றாய் என்றால் நாளை அதிசயம் உன்னுடைய வாசலை தட்டும். நீ என் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் காத்திருக்கின்றேன். அது போதும் அதிசயங்கள் நடக்க. நான் இருக்கின்றேன் என்ற அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு அடித்தளமாக அமையும். ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என்று கேட்பதை காட்டிலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து கொண்டிருக்கின்றது என்று இந்த குருவை நீ நம்பி என்னை வழிபடத் தொடங்கினால், சரணடைந்தால் உன் வாழ்க்கை நிலை மாறும். பாபாவின் வாயிலாக வருவது இது சத்திய வாக்கு. இந்த தருணம் நீ இதை கேட்டால் நற்பேறு உனக்கு காத்திருக்கும். இது சிறியது என்றாலும் பெரிய வாய்ப்பை தரக்கூடியது என்பதை மறந்து விடாதே. இந்த 3 நிமிடங்கள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியாக மாறும். நீ கேட்டாய், நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நீ கேட்காமல் சென்றால் என்னை மட்டும் எப்படி உன்னால் குறை சொல்ல முடியும்? அலட்சியப்படுத்தாதே என்று சொல்வதற்கு பின்னால் 1000 காரணங்கள் இருக்கின்றது. புறக்கணிக்காதே என்று சொல்வதற்கு பின்னால் பல புறம்பொருள்கள் இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ தொலைத்ததையே பாபா உனக்காக திருப்பி தருகின்றேன். இன்று நீ குழப்பமாக இருந்தால், ஆனால் நம் இருவருக்கும் இடையே உள்ள அந்த நம்பிக்கை என்ற பாலம்தான் உன்னை மீட்டெடுக்கும் சக்தி. ஒவ்வொரு நாளும் பாபாவினுடைய ஆசிர்வாதம் போல ஒரு ஒளி உன் மனதிற்குள் நுழைவதை வேற ஏதாவது தர முடியுமா? அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒளி. வானமே கீழே இடிந்து விழுந்தாலும் உன்னை நான் ஆசிர்வாதம் செய்வேன். என் குழந்தையாகிய உனக்கு எதுவும் நேராமல் நான் பாதுகாப்பேன். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் ஒரு நாள் நன்றி சொல்லும் தருணம். பாபா சொல்வது பொய்யல்ல, கேட்பதும் நம்புவதும் உன்னுடைய பக்கம். துரோகம் செய்தவர்கள் போனாலும் பாபா ஒருபொழுதும் உன்னை விட்டு போவது இல்லை. கற்க வேண்டிய பாடங்களை, கற்பிக்க வேண்டிய பாடங்களை நேரத்தில் கற்பித்து மாற்றங்களை கொண்டு வருபவன் நான். தாயின் கரங்கள் போல பாபாவினுடைய வார்த்தைகள் துடைக்கும், ஆறுதல் தரும், உயர்த்தும், கஷ்டத்தை போக்கும். இந்த பாபாவின் மீது நீ வைத்திருக்கின்ற இந்த அதிகமான உண்மையான பக்தி.
வாழ்க்கையின் திக்கு தெக்குகளை அழைக்கும் வழி இருக்கின்றது. பாபாவின் கருணைதான் அது. உன் எதிர்கால வெற்றிக்கு விதைக்கப்பட்ட விதைதான் இன்றைக்கு நீ இப்பொழுது பெற்றுக்கொண்ட இந்த ஆசிர்வாதம். உன் வாழ்க்கையில் இனிமேல் பல நன்மைகள் வந்து குவிய போவதை கண்கூடாக பார்த்து மகிழ்வாய். பாபா நன்றி நன்றி என்று நொடிக்கு நொடி நன்றி சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். நல்லது நடக்கும்.